வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு ஜாதகருக்கு ஏன் திருமணம் காலதாமதம் ஆகிறது என்பதை சார் வந்து ஸ்கைப்பில் அந்த ஜாதகரோட சார்ட்டு போட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறத பார்க்கலாம். அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னோட அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது அடியேன், என்னுடைய பெயர் ராம விஸ்வநாதன். நான் வந்து பாஸ்கரா சாரிடம் மூன்று மாதமாக ஆன்லைன் கிளாஸ் அட்டன் செய்து கொண்டு வருகிறேன். இதில் மிக நுண்ணியமாக நுணுக்கமாக பலவிதமான சூட்சுமங்களை நம்முடைய பாஸ்கர் சொல்லிக் கொடுக்கிறார். இது மிகவும் அற்புதமாக உள்ளது. இப்பொழுது ஒரு சிறு சாம்பிள், என்னுடைய ரிலேட்டிவ் ஒருவருக்கு ஏன் திருமணமாகவில்லை என்பதை பாஸ்கரா சார் இப்பொழுது நமக்கு விளக்குவார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார் உங்களுக்கு.
சரிங்க சார், உங்கள் ரிலேட்டிவ் ஜாதகத்தில் உள்ள டேட்டாவை நோட் பண்ணிங்க.
ஓகே.
பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மதியம் ரெண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு பெங்களூரில் கர்நாடகாவில் பிறந்திருக்காரு.
ஆமாம்
அவருடைய அவருக்கு வந்து வயசு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆறு மாதம் பத்தொம்போது நாள் ஆகுது.
ஆமாம்.
இவருடைய லக்னம் வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு. ராசி வந்து தனுசு ராசி, பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு ஒன்றாம் பாதத்தில்.
ம்
இவருக்கு இப்போ பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இவருக்கு செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இவருக்கு சந்திர தசை நடக்குது. இங்கே வந்து உங்களுடைய கேள்வி திருமணத்தை பற்றிய கேள்வி. இங்கே இவருடைய ஏழாம் பாவமும் லக்கண பாவமும் கொடுப்பினை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ம்
இப்போ லக்கண புத்திநாதன் இவருக்கு வந்து ராகுவா அமைஞ்சிருக்காரு. ராகு வந்து இவருக்கு சுக்கிரன் ஸ்டார் சனி சப்ல இருக்கார். சுக்கிரன் வந்து இவருக்கு ரெண்டு அஞ்சு ஆறு புத்திநாதனா வந்திருக்காரு.
இங்கே ரெண்டு அஞ்சு ஆறுங்கும் போது இங்கே ரெண்டுங்கிறது ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், அஞ்சுங்கிறது ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் பாவம், ஆறுங்கிறது ஏழாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடாக இருக்கு. இங்கே கேள்விக்குரிய பாவம் ஏழாம் பாவத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு இந்த ஆறாம் பாவம் ஏழுக்கு தடையாக இருக்குது. அதனால இவருக்கு லக்கண கொடுப்பினைங்கிறது சந்தோஷமான வாழ்க்கைக்கு அங்கே வழிவகுக்காது. அதில் சில சிரமங்களை இவருக்கு கொடுக்கும். இப்போ ஏழாம் பாவ புத்திநாதனை எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் பாவ புத்திநாதனும் பன்னெண்டாம் பாவ புத்திநாதனும் சேம் பிளானட் ஆயிடுச்சு. இங்கே திருமணம் என்பது ஒருவர் சார்ந்ததா இருவர் சார்ந்ததா?
இருவர் சார்ந்தது சார்.
அப்ப ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளுதுன்னா ஏழுக்கு அது ஆறாம் வீடு தானே?
ஆமா.
அதே லக்கணத்துக்கு அது பன்னெண்டாம் வீடு தானே?
ஆமா.
அப்ப ஏழு பன்னெண்டு வேலை செஞ்சதுனால இது லக்கணத்துக்கு பன்னெண்டு தொடர்பு உள்ளதுனால இவர் ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணு வேண்டாம் இந்த பொண்ணு வேண்டானே காலத்தை ஒப்பேத்திருப்பார்.
ஓகே.
அதுக்கு தோதுவா இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதத்துக்கு முன்னாடி சந்திர தசையே நடந்திருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப சந்திரன் இவருக்கு சந்திர தசைக்குள்ள வர்றாருன்னா பிறக்கும் போது பன்னெண்டுக்குள்ள இருந்த சந்திரன் இங்க லக்கண தசாவில் பாருங்களேன்.
ம். ம்.
இங்க லக்கண தசாவில் இங்க வந்து இவருக்கு பன்னெண்டுல இருந்த சந்திரன் இப்ப லக்கணத்துக்குள்ள செவ்வாய் தசை ராகு புத்தி குரு அந்தரத்துல போறாரா?
ஆமா.
அப்ப ஏழு பன்ன பன்னெண்டாம் பாவ புத்திநாதன் லக்னத்துல இருக்கிறார்.
ம்.
அப்ப ஒன்னு ஏழு பன்னெண்டு சந்திரனா வந்துருச்சு இல்லையா?
ஆமா.
சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இங்க ஒன்னு ஏழு பன்னெண்டுங்கிற பாவ தொடர்பு மூலம் இவருக்கு சந்திர தசை டென் இயர்ஸாகவே இவருக்கு திருமண தடையை கொடுத்துருச்சு.
ம். ம்.
இப்ப இவருக்கு செவ்வாய் தசை வந்துருச்சு.
ம்.
செவ்வாய் இவருக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்துல புதன் உப நட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
சந்திரனும் இங்க ஏழு பன்னெண்டா இருக்கு இல்லையா?
ஆமா.
சந்திரனும் லக்னத்துல தானே அமர்ந்திருக்காரு.
ஆமா.
போன திசை என்ன காட்டுச்சோ அதே திசை தான் இந்த இந்த திசையிலும் காட்டுது.
ஓகே.
அப்ப இவருக்கு ஏழு பன்னெண்டு ஒன்னு ஏழு பன்னெண்டு ஸ்ட்ராங்கா வேலை செஞ்சதுனால இருவர் சார்ந்த திருமண வாழ்க்கைக்கு வந்து இந்த திசை வலுவில்லை.
ம். ம்.
அதனால இவருக்கு முதல் திருமணம் நடந்தால்
ம்.
இவருக்கு பிரிவினை உண்டு.
ம்.
புரியுதா?
புரியுது சார்.
இப்ப ஏழாம் பாவ புத்திநாதன் சந்திரன் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் எங்கெங்க இருக்கு?
ரிஷபத்துல.
இவருடைய ஜாதகத்துல பாருங்க, அஞ்சாம் பாவம் சூரியன் நட்சத்திரத்துல விழுகுதா?
ஆமா.
ஒன்பதாம் பாவம் சூரியன் நட்சத்திரத்துல விழுகுதா?
ஆமா.
ஒன்னாம் பாவம் சூரியன் நட்சத்திரத்துல இருக்கா?
ஆமா.
அப்ப சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால இங்க ஏழாம் பாவத்துக்கு இது வந்து பிரவிருத்தி ஸ்தானமா அமையுது இல்லையா?
ம். ஆமா.
அதனால இவருக்கு முதல் திருமணம் நல்லா இல்லை, ஏழு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறதுனால.
ம்.
இவருக்கு அஞ்சு ஒன்பது கனெக்ஷன் ஆகிறதுனால அஞ்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவருக்கு அஞ்சு ஆறு சேம் பிளானட்டா இருக்குல்ல?
ஆமா.
அதனால இங்க காதல் உறவுங்கிறது இங்க ஏற்படாது.
ம்.
ஆனால் இங்க ஒன்பதாம் பாவத்துல செவ்வாய் இப்ப இருக்கிறார்.
ம்.
சந்திரன் ஒண்ணுல இருந்து செவ்வாயோட நட்சத்திரத்துல ஒன்பதாம் பாவத்துக்கு தொடர்பு கொள்றார் இல்லையா?
ஆமா.
அதனால இவருக்கு செகண்ட் மேரேஜ் தான் நல்லா இருக்கு.
ஓகே.
இவர் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்குன்னு சொல்லி போய் ட்ரை பண்ணாருன்னா இவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடக்காது.
ம்.
அப்படி நடந்தாலும் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்காது.
அப்படின்னா இப்ப ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடக்கலைன்னா இவர் ஏற்கனவே கல்யாணமான பெண்ணை திருமணம் செஞ்சு கொண்டாக்க சரியாயிடுமா?
அதுதான் ரெண்டாவது திருமணம்னு சொல்லிட்டேன்ல சார்.
ஆ, ரெண்டாவது திருமணம்னா அந்த மாதிரி. ஓகே.
ஒன்று மேரேஜ் ஆன பொண்ணை மேரேஜ் பண்ணணும், அல்லது வாழ்க்கை இழந்த பெண்ணை இவர் திருமணம் பண்ணாருன்னா இவருக்கு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும். ஓகே. அற்புதம் சார்.
உங்களுக்கு இந்த மெத்தடில் உங்களுக்கு சார்ட்டை அனலைஸ் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதை பற்றி கொஞ்சம் வழக்குங்க.
கண்டிப்பாயா. இந்த சார்ட் வந்து இந்த சிக்னிஃபிகேட்டுங்கிற சார்ட் வந்து இந்த லக்ன தசால இந்த இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க நகர்ந்திருக்குங்கிறது ரொம்ப சுலபமா தெரியுதுயா. இந்த சார்ட்டு ஒரு அற்புதமான வரம் தான் ஜோதிட உலகத்திற்கு. மிக்க நன்றியா இதை கண்டுபிடித்து கொடுத்ததற்கு.
ரைட் சார், ரொம்ப நன்றி சார். வணக்கம்.